இழப்பு ரெண்டு வகை இருக்கிறது பெருமக்களே ஒன்னு கிடைக்காமையே இருக்கிறது அதுவும் இழப்பு தான் கிடைச்சி அனுபவிச்சு அதன் மூலமாக பல விஷயங்களை நம்ம சாதிச்சு திடீர் நம்மள்கிட்ட இருந்து அது புடுங்கப்பட்டு அது ஒரு இழப்பு கிடைக்காமலே இருந்து அது நம் கைய்கு வரும் வந்து சேராமலேயே இருந்து நம் அதை இழந்திருக்கிற பொழுது பெருசா அதனுடைய வழியும் வேதனையும் தெரியாது ஆனா கிடச்சி அனுபவிச்சு அதன் மூலமா பலனை பெற்ற பல பழங்களை பெற்றதற்கு பிறகு இழக்கிற பொழுது அதன் வே வேதனையும் வலியும் மிக உக்கிரமமாக இருக்கும் பலக்காரமா இல்லாமல் இருக்கிறது பிரச்சனை இல்லை எல்லாம் அனுபவிச்சு எல்லாம் சந்தோஷமா உச்சத்துக்கு போய் திடீர்னு கீழே நடந்துக்கொண்டார் அதன் வேதனையும் வலியும் ரொம்ப அந்த மாதிரி பார்வை இல்லாமல் பிறப்பது வேறு பார்வை இருந்து ஒரு காலகட்டத்தில் திடீரென்று அந்த பார்வையை பதிவோனா ரசூல்லா சொல்றாங்க இந்த பார்வை உங்களுக்கு இழப்பு ஏற்படும் போல் தெரிகிறது என்ன செய்வீங்க அப்படி ஏற்பட்டான்னு நான் அதிரத்து செய்துபின் அருக்குமரதியெல்லாம் சொன்னாங்க அஸ்பீரு வா அஹத்தசிமு யார் சூழ் அல்லா இந்த பார்வைக்கு ஒளியை தந்தவன் அவன் கண் மட்டும்தான் ஏங்கூடது இந்த கண்ணில் ஒளியை கொடுத்தவன் அவன் அல்லாஹ் கொடுத்தவன் பிடுங்கி கொண்டால் அவனுக்காக நான் பொறுமையாக இருப்பேன் ஒளி போய்விட்டது என்பதற்காகவே நான் அங்கலாய்ந்து கொண்டிருக்க மாட்டேன் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டேன் நான் அவனிடத்தில் இதற்கான கூலியை ஆதரவு யாரெல்லாம் கண்ணிலே கொடுத்த ஒளியை நீனே எடுத்துக்கொண்டாய் இதற்குரிய கூலியை நீனே தாய் என்று நான் ஆதரவுப்பேன்ல சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க ஒண்ணுமே சொல்லல வரலாற்றிலே வருகிறது நாயகம் சொன்னதைப் போன்றே அவருக்கு கண்ணின் ஒளி பார்வை மங்கி போனது மொத்தமாக கண் பார்வை அவர் போய்விட்டது அவர் சொன்னதை போன்றே செய்தார் நாமும் நிறைய பேர் சொல்லுவோம் ஆனா கஷ்டத்துல சிரமத்துல தான் மனுஷனுடைய உண்மை தன்மை வெளி உண்மையான குணம் வெளிப்படும் உண்மையான அவருடைய தன்மைகள் எல்லாம் வெளிப்படும் அப்போ ஒருத்தர் எப்படி இருக்கிறாரோ அந்த நிலையை பார்த்து தான் அல்லாஹ் தன்னோடு நெருக்குவதற்குரிய வழிகளையும் அதனுடைய வாசல்களையும் வேகமாக திறந்து விடுகிறார் நல்லா இருக்கும்போது இன்னும் தெரியாது எல்லாம் பேசுவோம் ஏதாவது கஷ்டமும் சிரமமும் சூடுகிற பொழுதுதான் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹ் உரசி பார்ப்பார் அந்த மாதிரி அவருக்கு பார்வை போச்சு அவர் சொன்ன மாதிரியே செஞ்சார் பொறுமையா இருந்தார் அல்லாஹ் இடத்துலயே கூடி எதிர்பார்த்தார் வரலாற்றில் விழுகிறது போன பார்வை அல்லாஹ் திருப்பி கொடுத்தான் கண்ணின் மொத்த பார்வையும் போய்விட்டது நாயக திறத்தில் சொன்னதைப் போன்றே அவர் பொறுமையாகவும் அல்லாஹ் ஏற்பட்ட இந்த இழப்புக்கு கூடியையும் கேட்டார் அல்லாஹ் பார்வையை திருப்பி கொடுத்தா மட்டும் செய்தி இல்லை ஜெய்திக்குன்னு அருக்கமிரதி அல்லாவுடைய வரலாற்றில் எழுதுறாங்க அதுக்கு பின்னாடி அவங்களே சொல்றாங்க எனக்கு முன்னாடி இருந்த பார்வை விட இப்ப ரொம்ப தெளிவா இருக்குது கிட்டத்தட்ட பிறகு பல ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தார்கள் நல்ல தெளிந்த பார்வை வயது முது மூப்பின் காரணமாக பார்வையிலே மங்கள் ஏற்படும் சில இடங்கள் ஏற்படும் பார்வையிலே ஆனால் அவர்களின் கடைசி நிலை வரை பார்வையில் எந்த கோளாலும் ஏற்படவில்லை எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால் வாழ்க்கையிலே சில இழப்புகள் ஏற்படுகிற பொழுது அல்லாவிற்காகவே நாம் பொருந்திக்கொண்டால் கொண்டால் அதற்குரிய கூலியை உலகத்திலேயே அல்லா தருவான் ரெட்டிப்பாக மறுமையில தருவான் அது வேற விஷயம் உலகத்திலேயே அவனுடைய கூலியை அனுபவிக்கலாம் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் நாயகம் சல்லா அலி சல்லம் அவருடைய சஹாபாக்கள்ல முக்கியமான ஒரு சஹாபி அபு சலமார் அதிகம் ஒரு பிரபலமான சஹாபியும் கூட இவர்கள் இவங்களுடைய மனைவி உம்முசலமா ரெண்டு பேரும் அதாவது லைஃப் எப்படி இருக்கணும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் இந்த தம்பதிகள் அபு சலமா உம்மு அளவிற்கு உண்டான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் ரொம்ப அந்நியம் அவ்வளவு பிரியம் அவ்வளவு பாசம் நாலு பிள்ளைங்க அடுத்தடுத்து ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க மக்காவிலிருந்து குடும்பத்துடன் மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களிலே முக்கியமானவங்க இவங்க அதுல எக்கச்சக்கமான இடர்கள் ஏற்பட்டது எல்லாத்தையும் கடந்து மதினாவுக்கு வந்தாங்க மதினாவுக்கு வந்த பின்னாடியாவது நாம விரும்பிய இந்த மார்க்கத்திலே நமக்கு விரும்பிய மாதிரியான நாயகத்தோடு அமர்ந்து இங்கே மதினாவிலே ராகத்தாக நல்லமல் செய்யலாம் என்ற எதிர்பார்ப்பில் வந்தவர்களுக்கு ரொம்ப நாள் நீடிக்கவில்லை ரெண்டே வருஷம் உகது யுத்தம் நடக்கிற சமயத்தில் ஏற்பட்ட காயம் அபு சலமா அந்த காயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பொக்கலமாக வெடித்து அவரை மரணத்தின் கிடப்பிலே கொண்டு தள்ளிவிட்டது மரணப்படுக்கையிலே படுத்து கிடக்கிறார் சல்லல்ல அலி சொல்ல வந்தாங்க வந்து பார்த்து அவருடைய நிலையை கண்டு நாயகம் சல்ல அலி செல்லம் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் நாயகம் இருக்கிற பொழுதே அவருடைய ரூகம் பிரிந்தது கண் அப்படியே திறந்து திறந்திருக்கிறது சல்லாசன் தன்னுடைய உபாரக்கான கரத்தால் திறந்திருந்த கண்ணை மூடி விட்டார்கள் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா பக்கத்தில் இருக்கவங்க செய்ய வேண்டிய முதல் வேலை நவீன நாயகன் சல்லாசன் சொன்னார்கள் இறந்து விட்டால் இறக்கக்கூடியவர் தன்னிடல ரூகை கைப்பற்றி செல்லக்கூடிய மலக்கு போகக்கூடிய பாதையவே பார்த்துக் கொண்டிருப்பார் குத்தி நிற்கும் அந்த கண்ணை மூடி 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 விட்டார்கள் விட்டுட்டு பெருமானா சல்லாசி துவா செஞ்சாங்க இந்த விஷயம் என்னன்னா உம்மு சலமாரதியுடைய வாழ்க்கையிலே நடந்த இந்த நிகழ்வு தான் நமக்கான பாடம் ஊரை விட்டு வந்தாச்சு அவங்கள ஆதரிக்க அரவணிக்க மதினால பெரிய நபர்கள் ஆள் இல்ல சொந்தங்கள்லாம் கிடையாது ஒரு புள்ள நாலு புள்ள தன் அன்புக்கு இலக்கணமான கணவர் தன் இதயத்திற்கு நெருக்கமான கணவரை இழந்து நிற்கிறார்கள் அந்த பெண்மணி இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது இவ்வளவு தூரம் சிரமப்பட்டது நம்ம மதினால வந்து நல்லபடியா மகிழ்ச்சியா வாழலாம் நம்ம விரும்பிய மாதிரி தானே அந்த நினப்பில் இருந்தவங்களுக்கு இப்படி ஒரு இழப்பு அந்த அம்மா சொல்ற ஹதீஸ் அலைஹி வஸல்லம் என்னைக்கோ சொன்ன ஒரு ஹதீஸ் தன் கணவன் மூலமாக மனைவிக்கு சொல்லப்பட்டது எத்தனையோ கணவன்மார்கள் நாம் நல்ல விஷயத்தை கேட்க வருகிறோம் இது வாங்கியது இந்த காதில் வாங்கி வெளியே போகிற அந்த காதில் விட்டு விட்டு போவதற்கல்ல வாங்கியதை கொண்டு போய் வீட்டிலே தன் துணை இடத்திலே சேர்க்க வேண்டும் அதற்கு அபு சலமா ரவி அல்லாஹு அணுகு அவர்கள் தன் மனைவிக்கு சொல்லி தந்திருந்தார்கள் ஒரு நாள் என்ன ரசூல்லா சொன்ன ஒரு செய்தி மாமின் முஸ்லிமின் துசி உஹு முசிபத்து ஒரு முஸ்லிமுக்கு ஏதோ ஒரு சோதனை ஏதோ ஒரு இழப்பு ஏற்படுகிறது அந்த நேரத்திலே

அதை விட சிறப்பாக எனக்கு நீ கொடுத்து விட வேண்டும் இழந்ததை விட சிறந்ததை தர வேண்டும் அப்படின்னு ரசூல்லா சொல்லி கொடுத்து சொன்னாங்க இதை யார் ஒருத்தர் கஷ்ட காலத்தில் சொல்லுவாரோ யார் ஒருவர் சோதனை மிகுந்த காலத்திலே சொல்லுவாரோ யார் ஒருவர் தன் வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை இழந்தது அது பொருள் இழப்பாகட்டும் உயிரிழப்பாகட்டும் அல்லது வேறு ஏதாவது இழப்புகளாகட்டும் அந்த நேரத்தில் சொன்னால் இல்லா ஆஜரகு அல்ல அவர் இழந்ததுக்கு கூலியையும் கொடுத்துருவான் அவர் என்னத்தை இழந்தாரோ அதை திருப்பி அல்லாஹ் அதை விட ஹைரா கொடுப்பான் சிறந்ததை கொடுப்பான் இந்த ஹதீசு தன் கணவன் சொன்னது ஞாபகம் வருது இப்போ கணவன் வஃபாத்தான அந்த நாள்ல ஞாபகம் வருது அந்த அம்மா சொல்லிட்டு சொன்னாங்க ஐயுல் முஸ்லிம் நபி சலமா முஸ்லிம்கள் யாரு என் வீட்டுக்கார அபு சலமா மாதிரி இருப்பார் அவரை விட சிறப்பானவர் யாரு என் வீட்டுக்கார எனக்கு அவ்வளவு நெருக்கமானவர் ஆனா ரசூல்லா சொல்றாங்க நீங்க சொல்லுங்க அல்லாஹ் ஹைரை தருவான் என்று இறந்ததை விட சிறந்தது தருவான் ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க எனவே நான் சொல்லுகிறேன் இன்னால் இல்லாக இன்னா இதை ஆஜோ சொன்னாங்க பொறுமையா இருந்தாங்க வரலாற்றில் எழுதுகிறார்கள் அல்லாஹ் உலகத்தில் வேற எந்த பெண்ணுக்கும் கொடுக்காத கைரை அல்லா உம்முசலமா கொடுத்தான் ரதி அல்லாஹு தலானா யார கணவனா கொடுத்தா தெரியுமா அல்லாஹ் முகமது நபி சல்லா அலி சொல்லமான் அவர்களே கொடுத்தாங்க உம்முசலமா ரதி அல்லாஹு தலானா இந்த துவாவை ஓதினார்கள் தனக்கு ஏற்பட்ட இழப்பில் சிரமத்தில் பொறுமை காத்தார்கள் அல்லா நாயகத்தையே கணவராக கொண்டு வந்து பெரிய நான் இந்த விஷயத்தை மையப்படுத்தி காட்டுவதற்கு சொல்லுகிறேன் ஏற்படுகிற இழப்புகளை அல்லாவிற்காகவே என்று ஏற்றுக்கொண்டு பொறுமை காத்து நன்மையை ஆதரவு வைத்தால் அல்லாத கூடிய உலகத்திலும் தருவான் நாளை ஆகிரத்திலும் சிறப்பாக தருவான் அதீசிலே வந்திருக்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது ரொம்ப நாள் தவம் இருந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டு தனக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்ற இருந்த சமயத்திலே அவருக்கு ஒரு வாரிசை கொடுத்தான் ஆனால் கொடுத்த அவனே அந்த எடுக்கவும் செய்து விட்டான் கொடுத்தவனுக்கு உரிமை இருக்கிறதை எடுப்பதற்கு அதிலே தலையிடுவதற்கு நமக்கு என்ன உரிமை இதுதான் அடியார்களின் பார்வையாக இருக்க வேண்டும் கொடுத்தவன் எடுத்து விட்டான் இப்ப அல்லாஹுலா அந்த ரூஹ கைப்பற்றி அந்த குழந்தையை கொண்டு வர்றாங்கல்ல மலக்குகள் அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்பான் ஹதீஸே வந்திருக்கிறது அகபல் தும் அகபல் தும் வலத அப்தி என் அடியானின் பிள்ளையை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்களா அந்த பிள்ளையை நீங்க கொண்டு அல்லாஹ் தெரியும் தெரிஞ்சிட்டே கேக்குறான் ஆமா யா அல்லாஹ் அகபல் சமரத ஃபுஆதிஹி என் அடியானின் இதயக் கனியவா பறித்து வந்து விட்டீர்கள் எல்லா பிள்ளைகளும் தகப்பனாருக்கு இதய கனிதானே பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க இதய சரிதான் புள்ளையை எல்லா எல்லா காலத்திலும் பிள்ளையாகத்தான் பார்ப்பார்கள் இல்லையா மலக்கல் சொல்லுவாங்க ஆமையாவா அந்த அடியானியனுடைய கனியை தான் பறித்து விட்டோம் சரி என் அடியா என்ன சொன்னான் அந்த நேரத்தில் இழந்து உச்சகட்டமான சோகத்திலே ரொம்ப நாள் எதிர்பார்த்தது கிடைத்தது என்ற ஆனந்த மிகுதியிலே இருந்த நேரத்தில் ஏற்பட்ட இழப்பு இது என்ன சொன்னாவே

நிறைய பேர் வீடு கட்டி ஒவ்வொரு வீட்டுக்கும் பேர் வைப்பாங்க பைத்துல் ஹம்து பைத்துல் ஹிக்மா ஒவ்வொரு பேர் அல்லாஹ் இந்த அடியாணுக்கு சொர்க்கத்தில் தரக்கூடிய வீட்டுக்கு பேர் பைத்துல் ஹம் புல புகழுக்குரிய வீடு இந்த வீட்டை அல்லாஹ் ஏன் தர்றான் இப்படிப்பட்ட அந்தஸ்தை ஏன் மலக்கு இடத்திலே சொல்லி காண்பிக்கிறான் என்றால் அவனுக்கு ஏற்பட்ட இழப்பின் சமயத்திலே அவன் எதிர் கொண்ட விதம் அல்லாஹ் அவன் நாடிய அந்த நன்மையின் எதிர்பார்ப்பு அல்லாஹ் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் பெற்றாலும் சந்தோஷம் இழந்தாலும் சந்தோஷம் பெறுவதற்கு ஒன்றும் இல்லை இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற மனோநடையிலே இறைவனை நாடி எப்பொழுது ஒருவர் மாறிவிட்டாரோ அவர் இறை நேச பாதையிலே அடியெடுத்து விட்டார் என்று அடுத்தார் பண்புக்குரிய சோதரிகளை இந்த அற்புதமான வாழ்வின் தத்துவத்தை தான் மேராஜ் நமக்கு சொல்லி தருகிறது சல்லல்லா அலி செல்லமன் அவர்கள் இழந்தார்கள் பெரும் இழப்புதான் பேரிழப்புதான் மனைவியை இழந்தார்கள் சாதாரண பெண்மணிய அந்த தாயார் தன்னை மட்டுமல்ல தன்னிடத்தில் இருந்த திரண்ட செல்வத்தையும் கொடுத்தார்கள் வயதின் மூப்பிலே வயோதிகத்தின் உச்சத்தில் இருக்கிற சமயத்திலும் கூட கணவனுக்கு கடமையிலே கொஞ்சத்தையும் கூட விட்டு வைக்கவில்லை இன்னைக்கு போய் நீங்க மக்கால பார்த்தாலும் ஜபல நூரை இப்படித்தான் பார்க்க வேண்டும் அன்னாந்து பார்க்க வேண்டும் ஹிரா குகை என்று சொல்கிறோமே அந்த குகையில் நாயகம் செல்லி செல்லமன் அவர்கள் தனித்து தவம் இருந்த பொழுது நுபவத்தை எதிர்பார்த்து அங்கே தனித்து தியானத்தில் இருந்த சமயத்திலே இரவு என்று பாராமல் நாயகத்திற்கு தலையிலே செம்மாடு கட்டி கொண்டு உணவையும் அவர்களுக்கு தேவையான பொருட்களையும் அவ்வளவு உச்சத்தில் ஏறி சென்றல்லாம் கொடுத்த பெண்மணி அதற்கு கதிஜா ஈடு இணை உண்டா நாயகம் மௌத்தாகும் வரை அதை மறக்கவே இல்லையே அதற்கு பிறகு எத்தனை பெண்கள் நாயகத்தின் வாழ்க்கையிலே வந்தாலும் கூட கதிஜா நினைவு அவங்களுடைய உள்ளத்தை விட்டு போகவே இல்லை கதிஜாமாவின் நினைவு போகவே இல்லை வீட்டில் என்ன உணவு செய்தாலும் பெருமானா சல்லா லாலி செல்லம் கதிஜா பிரார்த்தியானுடைய தோழிகள் அங்கே இருந்தால் கொஞ்சத்தை கொடுத்து அனுப்புவாங்களாம் கதிஜாமாவுடைய தோழிலாம் அங்கே இருக்காங்க கொடுக்கணும் போகட்டும் சொல்லி அவர்களின் நினைவலைகளிலே பெருமானா சல்லாசன் கடைசி விலை வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அர்த்தமுள்ள வாழ்க்கை அது அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு சொந்தக்கார பெண்மணி இழந்த நேரத்திலே எவ்வளவு பெரிய சோகம் இருக்கும் அது தனக்கு மார்க்கத்தை எடுத்து வைக்க ஊன்றுகோலாக உறுதுணையாக இருந்த அபு தாலிபின் மரணம் இப்படி இழப்புகளை அல்லாவிற்காக வேண்டி ஏற்றுக்கொண்டார்கள் இழப்பு தான் இருந்தாலும் என்ன செய்வது இன்னைக்கு அவர் என்றால் நாளைக்கு நான் இதுதான் அதை ஏற்றுக்கொண்டார்கள் அல்லா அதற்கு கூலியாக பன்மடங்காக ரெட்டிப்பாக கொடுக்க விரும்பினான் நாயகம் சல்லல்ல அலை செல்ல மன்னவர்களை தன்னளவிலே அழைத்தான் அழைத்து கூப்பிட்டான் அவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுத்தான் அவர்களின் சமூகத்திற்கு அன்பளிப்புகளை கொடுத்தான் நபியோடு நேருக்கு நேர் நேரின்று பேசி மனமகிழ்ந்தான் அல்லாஹுவின் தூதரை நேரில் கண்டு அல்லாஹ் ஆனந்தப்பட்டான் தன் அத்தாச்சிகளை எல்லாம் காண்பித்து கொடுத்தான் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாரு வச்சுக்கோங்க நம்ம வீட்டில் என்னெல்லாம் செஞ்சிருக்கோமோ எல்லாத்தையும் கொண்டு காமிப்போம் இது வந்து நான் என்னுடைய என்னுடைய பணிக்காகவே வைத்திருக்கக்கூடிய அறை நான் இந்தந்த மாதிரிலாம் புத்தகங்கள்லாம் எல்லாம் வச்சிருக்கேன் இதெல்லாம் படிப்பேன் இந்தந்த மாதிரியான பொருட்கள் நான் அங்க தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இது நான் அங்க டூருக்கு போகும்போது வாங்கினது இது நான் இங்க டூருக்கு போகும்போது வாங்கினது இந்த ஓவியம் இருக்க இது நான் என்று எல்லாத்தையும் காமிச்சு கொடுப்போம் இல்லையா அது எது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை காண்பிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல வந்திருக்கக்கூடிய விருந்தாளிக்கு எல்லாம் காட்டி அதிலே ஒரு ஆனந்தம் அப்படி நாயகத்தை அழைத்து அல்லாஹ் எல்லா தாட்சிகளையும் காட்டி கொடுக்கிறான் சொர்க்க நரகத்தினுடைய அனைத்து காட்சிகளையும் காட்டி தருகிறான் அடைகிறான் இப்படிப்பட்ட உன்னதமான நிகழ்ச்சியை நடந்த நாள்தான் புனிதமிகு புனிதமிகு மேராஜ் இரவு என்று சொல்லக்கூடிய ரஜபு மாதத்தினுடைய இருபத்தி ஏழாம் நாள் இரவு இந்த இரவிலே பல்வேறு பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கிறது முதல் விஷயமாய் நம் வாழ்க்கைக்கு தேவையானதாய் இந்த ஜும்மாவிலிருந்து நாம் பெற்ற விஷயம் நாம் இழந்ததை அல்லாஹிற்காக வேண்டி பொறுத்து கொண்டால் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளிலே அல்லாஹிற்காக வேண்டி நாம் ஏற்றுக்கொண்டு அதை நாம் உள்வாங்கிக் கொள்வோமே அவனிடத்தில் அதற்குரிய நன்மையை வைப்போமையானால் அதற்குரிய மிகச்சிறந்த பகரத்தை தருவான் நாளை ஆக்கிரத்திலே பன்மடங்கான கூலிகளை தருவான் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம் வல்ல ரஹ்மான் அல்லா அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய தோஃபிகை தருவானாக மேராஜனுடைய இன்ன பிற படிப்பினைகளை குறித்தும் பாடங்களை குறித்தும் இன்ஷா அல்லா நாளைய தினம் நம்முடைய பள்ளியிலே மேராஜனுடைய சிறப்பு அமல்கள் நடைபெற இருக்கிறது மகரீப் தொழுகையை தொடர்ந்து நாளை மாலை மகளிர் தொழுகையை தொடர்ந்து மேராஜனுடைய சிறப்பு அமல்கள் சிறப்பு பயான் விக்ரு மஜ்லிஸ் சிறப்பு துவா என்று அனைத்தும் நடைபெறும் ஜமாத்தார்கள் சகோதர்கள் முழுமையாக அதிலே பங்கெடுத்து இறையருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் அன்புடன் அழைக்கிறோம் பெண்களுக்கும் மேல் தளத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அனைவரும் வாருங்கள் இறையருளை பெற்றுக்கொள்வோம் வல்ல ரஹ்மான் தோஃபிக் செய்வானாக வாக்ருதாவா அன் அஹமது இல்லா ரபில அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்து